அர்ஜுனனுக்கு உபதேசத்தை செய்தார். பகவான் கிருஷ்ணர் ஆத்ம தத்துவத்தை பற்றி அர்ஜுனனுக்கு உபதேசத்தை செய்தார். என்ன உபதேசத்தை செய்கிறார்? எல்லோரிடத்திலும் அந்த ஈசனை காண வேண்டும், என்னையே எல்லோரிடத்திலும் காண வேண்டும். அதனால் அனாத்ம விஷயங்களுக்கு அதிகமாக விஷயங்களை அதிகமாக நினைக்காமல் ஆத்ம விஷயத்திலேயே மனதை செலுத்த வேண்டும். எல்லோரிடத்திலும் அந்த இறைவனை மாம் பஷ்யதி, என்னையே எவனொருவன் காண்பானோ அவன்தான் காண்பவன் என்று பதில் இதில் கூறுறார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது ஆத்ம நிஷ்டையை, ஞான நிஷ்டையை பற்றி இதில் கூறுகின்றார். பிரம்மம் இருக்கிறது, நான் பிரம்மம், நான் ஆத்மா என்பது ஞானம். ஆனால் நான் ஆத்மா எங்கும் இருக்கின்றேன், நானே அந்த ஆத்ம தத்துவமாக இருக்கின்றேன் என்பது விஞ்ஞானம். விஞ்ஞானம் பேர். அடுத்த அத்தியாயத்தினுடைய பெயர் ஞான விஞ்ஞான யோக. அதுக்கு பதில் சொல்லப்போற. ஆக அர்ஜுனுடைய கேள்வி என்ன? ஞானம் விஞ்ஞானமாக மாற்ற முடியுமா என்பது அர்ஜுனுடைய கேள்வி. ஞானம் என்பது பிரம்மம் இருக்கிறது, விஞ்ஞானம் என்பது நானே எல்லாமே பிரம்மம்தான் இருக்கின்றது. களிமண்ணில் பானையில் மண் இருக்கிறது, ஞானம். விஞ்ஞானங்கிறது என்ன? மண்தான் இருக்கின்றது, மண்ணை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று ஆராய்ச்சி செய்து நம்முடைய மனநிலைக்கு கொண்டு வருதல். அதை விஞ்ஞானிம்பாங்க. விஞ்ஞானம், விஞ்ஞானம் எதையுமே எப்படி எங்கிருந்து வந்துச்சு, எப்படிப்பட்டது என்று ஆராய்ச்சி செய்பவர்கள் விஞ்ஞானி. சேட்டலைட்டோ இல்லை சந்திரனோ இல்லை பிளானட்ஸோ அதை பற்றி தீர்க்கமாக ஆராய்ச்சி செஞ்சு முடிவெடுப்பவங்க. அது மாதிரி இந்த இடத்துல எதை பற்றி ஆராய்ச்சி செய்யணும்னு சொன்னார் பகவான்? ஆத்மா ஒன்றுதான் எல்லாரிடத்திலும் இருக்கின்றது. ஏன் என்னிடத்திலும் ஆத்மாதான் இருக்கின்றது. நான் உன்னிடத்தில் ஆத்மஸ்வரூபமாக உணர வேண்டும் இருக்கின்றேன் என்று உணர வேண்டும். இப்படியெல்லாம் பகவான் கூறப்போகிறார், கூறினார், அடுத்தும் கூறப்போகின்றார். அடுத்த அத்தியாயத்திலையும் படிப்படியாக கூறப்போகின்றார். ஞானத்தை பற்றி கூறப்போகின்றார், நற்பண்புகளை பற்றி கூறப்போகின்றார், குணத்தை பற்றி கூறப்போகின்றார், அச்சர பிரம்மயோகம் என்கிறதை பற்றி கூறப்போகின்றார், விபூதி யோகத்தை பற்றி கூறப்போகின்றார், விஸ்வரூப தரிசனத்தை பற்றி கூறப்போகின்றார், 12ஆம் அத்தியாயம் பக்தி யோகத்தை பற்றி கூறப்போகின்றார். எல்லாத்தையும் கூறி முடிச்சு எசன்ஸா 18ஆம் அத்தியாயத்தை சொல்லி முடிக்கப் போகின்றார். இடவல்ல அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வருகின்றது. இது சாத்தியமா என்பதுதான் அர்ஜுனுடைய சந்தேகம். ஏனெனில் மனமானது அதில் ஒன்றுவதில்லையே, மனமானது வசப்படுத்த முடியவில்லையே, இது சாத்தியமா? பகவானுடைய சுருக்கமான பதில் சாத்தியம், முடியும். ஆனால் என்ன செய்யணும்? முடியும் சொன்னால் அதுக்குரிய காரியத்தை செய்ய வேண்டும். என்ன காரியம்? அபியாசம், வைராக்கியம். காலையில் 7-6 மணிக்கு எந்திரித்து கேட்கறது, தொடர்ந்து கேட்கறது என்ன? அது ஒரு பயிற்சி. கேட்பதே ஒரு பயிற்சி தான். சாஸ்திர விஷயங்களை கேட்கறதே ஒரு பயிற்சி. ரொம்ப நாளாக நம்ம கேட்டோம்னா கேட்பதில் பயிற்சியை தொடர்ந்து செய்தால் கேட்பதில் நாம் வெற்றி அடைவோம். அது சப்த ஞானம் அப்படிமா. அர்ஜுனுடைய கேள்வி, சப்த ஞானம் கேட்கறது ஓகே, அர்த்த ஞானம் ஆகுமா என்பது, அது புரியுமா, அதன்படி நடக்க முடியுமா என்பது கேள்வி. பகவானுடைய பதில் முடியும். பயிற்சி செய், அப்பியாசேன வைராக்கியன என்று கூறிய பகவான் இப்படி மனதை வசப்படுத்த முடியவில்லை என்றால், அனாத்ம விஷயங்களிலேயே ஒருவனுடைய மனமானது சென்றால் அவனுக்கு அடைய முடியாது, ஞான நிஷ்டையை அவன் அடைய முடியாது. துஷ்பிராப்பிய இதுமே மதிகி, இது என்னுடைய கருத்து. இப்படியே சென்றால் அவன் ஞான நிஷ்டையை அடைய முடியாது. பட் அதே சமயத்தில் வஷ்யாத்மனா து யததா, மனதை வசைப்படுத்தியவன், முயற்சி செய்தவன் சக்கியம் அவாப்தும் உபாயதக. வஷ்யாத்மன இந்த இடத்துல பயிற்சியால், வைராக்கியத்தால், அபியாசத்தால் மனதை வசப்படுத்தியவன், அதாவது விழிப்போட சீரியஸாக முயற்சியை செய்பவன்.
சாமி சொல்லுவாங்க, it is not course, it is life அப்படிமா. வேதாந்தம் என்பது ஒரு கோர்ஸ் இல்லை, வேதாந்தம் என்பது லைஃப், ஹோல் லைஃப். வாழ்க்கை முழுவதும் தெரிந்து கொண்டே படித்துக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு பாடம், ஒரு ஞானம். முழு வாழ்க்கையும் எப்பொழுதுமே அதை நினைத்து கொண்டு இருத்தல். எப்படின்னா மூச்சு விடுவது போல, மூச்சு விடாமல் இருக்க முடியுமா? அது மாதிரி எப்பொழுதுமே படித்து கொண்டு இருத்தல். அர்ஜுனன் அதனால் என்ன சொல், அபியாசம் வைராக்கியம். அதனால் யாருடைய கையில் அர்ஜுனன் என்ன சொல்றாரு? முடியும், ஆனால் அர்ஜுனா எல்லாம் உன் கையில தான் இருக்கிறது. இது ஞானத்தில் நிஷ்டையை கண்டிப்பாக தடைகளை நீக்கிவிடும். இது என்ன சொல், பகவான் சுருக்கமாக சொல்லி முடிச்சார், முடியும் அப்படிங்கிறார். அவரவர் செய்ய வேண்டியது, கற்றுக் கொடுக்க வேண்டியது விஷயம் எதுவும் இல்லை. அவரவங்க கேட்டு தெரிந்து அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகமானது வந்தது. லௌகீக அர்ஜுனுடைய சந்தேகம் என்ன? 37வது ஸ்லோகம். லௌகீக விஷயத்தில் லௌகீக வைதீக கடமைகளை விட்டுவிட்டு குடும்பம், குலம், கோத்திரம், ஜாதி, குலதர்மம், சமுதாயம் அனைத்தையும் விட்டுவிட்டு ஒருவன் சாஸ்திர விஷயங்களில் ஈடுபடுகின்றான் அல்லது சந்நியாசியாக ஆகிவிடுகின்றான். ஒரு விளக்காசிரியர் சொல்றார், ஒரு சந்நியாசியாக ஆகிவிடுகின்றான். அவன் கர்மத்தையும் உபாசனைகளையும் சில நல்ல செயல்களையும் சேவைகளையும் ஜபங்களையும் தியானங்களையும் விட்டுவிட்டு சாஸ்திரத்தில் மோட்ச மார்க்கத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றான். ஏதோ ஒரு அவனுடைய மன வாசனையில் முழுவதுமாக மோட்சத்தை அவனால் அடைய முடியவில்லை. அதாவது ஞானத்தை அடைந்து விட்டான். ஞானத்தை அடையும் பொழுது அதற்கான நிஷ்டை முயற்சிகளில் ஈடுபடுகின்றான். கர்மத்தையும் செய்வதில்லை. ஈஸ்வரனுக்கு அர்ப்பணமாக கடமைகளை செய்துவிட்டான். ஒரு ஆசிரியர் சொல்றாரு, கடமையும் செய்யலை, ஏனெனில் அவனே கர்மயோகியாச்சே, சித்த சுத்தியையும் அவன் ஓரளவு அடைந்து விட்டான். தன்னுடைய கடமைகளை ஈஸ்வரனுக்கும் அர்ப்பணமாக செய்து விட்டான். அப்போ நம்மகிட்ட என்ன இருக்கு? புண்ணியத்தை தாரவார்த்து கொடுத்த மாதிரி தன்னுடைய கடமைகளினுடைய பலனை முழுவதும் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் செய்து விட்டான். அவன் இனிமேல் அவன் காரியங்களையும் செய்தால்தான் பலன், எந்த செயல்களையும் செய்யவில்லை. அவன் செய்தது என்ன? சாஸ்திர சிரவண மனன நித்தியாசனத்தை மட்டும் செய்து கொண்டு வருகின்றான். ஏதோ பிரம்மம் சத்தியம், ஆத்மா சத்தியம், மற்ற அனாத்மா மித்யா என்ற அறிவு அவனுக்கு இருக்கின்றது. ஆனால் அதற்குள் அது வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு முன்பு அவன் ஞான நிஷ்டையை அடையவில்லை. ஞான நிஷ்டையில் முழுமையாக அவன் போதுமான அளவு அவன் முயற்சிகளை செய்ய முடியவில்லை, முயற்சிகளை செய்யவில்லை. யோகால் சலித மானசக யோகசம் அப்பிராப்பிய யோகசம் சித்திம், அதிலிருந்து அவன் ஞான நிஷ்டையிலிருந்து மோகத்தில் வசப்பட்டு மோட்சத்தை அவன் அடைய முடியவில்லை. அதாவது சுருக்கமாக சொன்னால் பூஜை ஜபம் இத்தியாதிகள் தானா எல்லாத்தையும் விட்டு விட்டான். நிர்குண பிரம்மத்தை மனதிலே முயற்சி செய்கின்றான். ஆனால் நிர்குண பிரம்மத்தை அவன் முழுவதும் உணரவில்லை. அதை யோக சம்சித்திம் அப்பிராப்பிய, அவன் சித்தியை அடைய முடியவில்லை. ஆனால் இதில் என்னன்னா அயதி சிரத்தையோ பேதக, சிரத்தையுடன் பேதகன கூடியவன், முழுமையான சிரத்தையுடன் அவன் இருக்கின்றான். அயதின போதுமான அளவு அவனிடம் முயற்சியானது இல்லை. இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால், ஒரு 100 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல போகணும் அப்படின்னு சொன்னால் 100 கிலோமீட்டர் ஓட்டினா தானே அந்த இடத்த அடைய முடியும், போனால் தானே அந்த இடத்த அடைய முடியும். 100 கிலோமீட்டர் போகணும் முழு சிரத்தையோட, 100 கிலோமீட்டர் போக முடியல, 80 கிலோமீட்டர்லேயே நான் இருக்கேன் அப்படின்னா அந்த இடத்த அடைய முடியாது. அது மாதிரி சிரத்தை இருந்தாலும் அந்த காலத்தில் அவன் வருவதில்லை. காலம் போன கடைசியில் பகவத்கீதைக்கு வந்து பகவத்கீதையை படிக்கிறதுக்கு புரியறதுக்கு அவனுக்கு காலம் என்பது இல்லை, புரியவில்லை. புரிய தொடங்குவதற்கு முன்பு போதிய அளவு அவன் காலம் என்பது இல்லை. அதுக்குள்ளையில் அவன் இறந்து விட்டான். காம் கதீம் கிருஷ்ண கச்சதி, காம் கதீம், சாரி ரெண்டாவது வரி என்ன சொல்றான்? காம் கதீம் கிருஷ்ண கச்சதி, கரெக்ட். காம் கதீம் கிருஷ்ண, அவன் என்ன கதியை அவன் அடைவான். என்ன கதினா என்ன இருக்கு? மோட்சமோ கிடையாது. சரி, அவன் கர்மயோகத்தை செய்து புண்ணியமெல்லாம் பண்ணி இருந்தால் அவன் அட்லீஸ்ட்டு சொர்க்கலோகமாவது அவனுக்கு கிடைக்கும், அதுவும் இல்லை. சரி, உபாசனை செய்தால், உபாசனை தியானம் இதெல்லாம் எல்லாம் செய்தால் அவன் பிரம்மலோகமாவது கிடைக்கும். பிரம்மலோகம்னு ஒன்று இருக்குது. உபாசனை செய்தவர்களுக்கு பிரம்மலோகம்னு ஒன்று இருக்குது. அந்த பிரம்மலோகமும் கதியும் கிடைக்கல.
இல்லாட்டி பிரம்மலோகத்திலையாவது போய் புண்ணியம் முடிஞ்சு அங்கேயே இருந்து அங்கே சாஸ்திரத்தை பிரம்மாட்டிலிருந்து கற்று மோட்சத்தை அடைவாங்க. அதுவும் அவனுக்கு இல்லை. 8வது அத்தியாயத்தில் வருது, யோக பிரஷ்டக அப்படின்னு சொல்லுவார் பகவான். நல்லா அங்கே இருந்து பிரம்மலோகம் சென்று அங்கேயும் தத்துவபோதம் இருக்குது, பகவத்கீதை இருக்குது, உபனிஷத்து இருக்குது. அதனால் எந்த லோகத்தில் எப்படிப்பட்ட இதை எடுத்தாலும் அந்த லோகத்தில் தத்துவபோதம் உபனிஷத்து படித்தாத்தே மோட்சம். எந்த அதல விதல பதல அதல சுதல எந்த மேலே இருக்க பூ புவ சுவ சத்திய பிரம்மலோகம் போனாலுமே அங்கே கீதை உண்டு, தத்துவபோதம் உண்டு. அங்கே என்ன பிரம்மா எடுப்பார், 4 முகம் இருக்கும். இங்கே என்ன ஒரு முகந்தேன், அங்கே 4 முகம் சுற்றி எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம் சௌரியம் போல். அதனால் எந்த பிறவியில் சாஸ்திரத்தை படிக்கிறோமோ அப்பொழுதுதான் மோட்சம். அதனால சொல்றார். இதில் அர்ஜுனுடைய கேள்வி என்ன? மோட்ச மார்க்கத்தில் வந்து அவனுடைய பதில் என்னது? மறந்து விட்டான், அவனுடைய கதி என்ன? மீண்டும் அர்ஜுனன் செய்கிறார், சொல்றாப்ல, ஒருவன் வீழ்ந்தவன் என்ன செய்வான்? நிஷ்டையை அவனால் அடைய முடியவில்லை. பிரம்மத்தை, பிரம்ம நிஷ்டையை, ஞான நிஷ்டையை அவனால் அடைய முடியவில்லை என்பது அர்ஜுனன் மீண்டும் 38வது ஸ்லோகத்தில் மீண்டும் கேட்கிறான். கச்சின்னோ உபய விப்ருஷ்டஹ, கச்சின்னோ உபய விப்ருஷ்டஹ சின்ன பிரமிவ நஷ்யதி, சின்ன பிரமிவ நஷ்யதி, அப்ரதிஷ்டோ மகாபாஹோ, அப்ரதிஷ்டோ மகாபாஹோ, விமூட பிரம்மணபதிஹ, விமூட பிரம்மணபதிஹ. மூடனாகிவிட்டான். விவேகம் என்பது இல்லை, வைராக்கியம் என்பது இல்லை. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் செய்ய வேண்டியதில் அவ்வளவாக காலத்தில் செய்து முடிக்கவில்லை. அதற்குள் கால அதீதன் வந்துவிட்டான். காலத்துக்கும் அதீதமான காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய யமதர்மராஜா வந்து விட்டான். அவன் நினைக்க என்ன, அதனால் அவன் சிதைந்து விட்டான். என்ன சிதைந்து விட்டான்? உதாரணம் சொல்றாப்புல அர்ஜுனன். மேகக்கூட்டத்திலிருந்து சிறிய மேகம் கலைந்து கடைசியில் அது ஒன்றுமில்லாமல் செய்வது போல அவன் ஒன்றுமில்லாமல் விழுந்து விட்டான். அவனுடைய கதி என்ன? மீண்டும் தன்னுடைய இதை சொல்றாரு. நம்ம மேலும் விளக்கத்தை அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். ஹரி ஓம். ராமானந்த மகாராஜ் நமஸ்காரம். ஹரி ஓம்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய நம. நம்ம.